திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பெண்ணை 3 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடந்த 9ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த மாதர்பாக்கம் பகுதியில் சுமார் 30 வயது மதிக்கத்தக்க பெண் வந்து சடலமாக கிடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஆடை இல்லாமல் இருந்திருக்காங்க. உடல்லையும் வந்து பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்திருக்கு. இதைத் தொடர்ந்து உடனடியாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பாதிரிவேடு போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் உடனே வந்து சம்பவ இடத்துக்கு வந்து அந்த பெண்ணுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பெண்ணுடைய முகம், காது உள்ளிட்ட பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்திருக்கு. இதனால் அந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் வந்து விசாரணை செஞ்சாங்க. அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை வந்து ஆய்வு செய்யும் போது தான் அந்த இறந்து போன அந்த பெண் வந்து டாஸ்மார்க்கில் மது வாங்கி கொண்டு சரக்கு அடிக்கிறதுக்காக ஒதுக்குப்புறமாக வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பெண்ணை வந்து பின்தொடர்ந்து 3 இளைஞர்கள் போயிருக்காங்க. அதில் ஒரு இளைஞர் அந்த 3 இளைஞர்களையும் அடையாளம் கண்டுபிடித்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரிக்கும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அதாவது அதில் என்ன நடந்திருக்குன்னா, அதில் மது போதையில் இருந்த அந்த பெண்ணிடம் வந்து சூர்யா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட ஆசை வார்த்தைகளை கூறி அந்த பெண்ணுடைய அனுமதியோடைய அந்த பெண்ணோட உல்லாசமாக இருந்திருக்காரு. ஆனால் சூர்யாவுடன் சென்ற மற்ற 2 நபர்களும் மது போதையில் இருந்ததால் அந்த பெண் மீது இவங்களும் ஆசை கொண்டிருக்காங்க. ஆனால் அந்த பெண் வந்து சூர்யாவோட மட்டும்தான் நான் உல்லாசமாக இருப்பேன், உங்கள் 2 பேரு கூடயும் நான் உல்லாசமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க. இதனால் அவருடைய நண்பர்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று மறைவான இடத்துல வைத்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து சூர்யா, சுவேந்தர், அப்புறம் ஜெயக்குமார் ஆகிய 3 பேர்களையும் போலீசார் கைது செய்து தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.